அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது நிர்வாகம் மற்றும் பகிர்ந்து வாழும் திறன். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து சமத்துவமின்மை, இன்இக்வாலிட்டி அப்படின்னா என்னென்னா, உழைப்பவர் ஒருவர், பயன்பெறுவர் வேறு ஒருவர். ஸோ அதில் வந்து கனெக்ஷன்ஸ் வந்து தப்பாகவே இருக்கும். ஆனால் வந்து லைஃப் வந்து கண்டினியூ ஆகும். ரெண்டாவது வந்து சமத்துவம், ஈக்குவாலிட்டி. இதற்கு வந்து உழைப்பவருக்கு பலன் பெறு தரம் தளங்கள் வந்து பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து இருக்கும். ஸோ உழைப்பவர்களுக்கும் சேஃப்டி வந்து கொடுக்கக்கூடிய பிளாட்ஃபார்ம்ஸு இருக்கும். மூணாவது வந்து சமச்சீர்மை, ஈக்விட்டி. ஸோ குறைவான பலன்களை அனைவரும் பயன்படுத்த தளங்கள் அமைத்தல். ஸோ இப்போது வந்து பெனிஃபிட்ஸ் வந்து ஈக்குவலாக பயன்படுத்துறதுக்கு நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து அமைச்சு கொடுக்குறது வந்து ஈக்விட்டி. அடுத்து வந்து சமூக நீதி, சோஷியல் ஜஸ்டிஸ். பலன் தரும் அமைப்புகளை அங்கீகரித்தல். ஸோ இதுதான் வந்து கரெக்டாக இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். யார் உழைக்கிறாங்களோ அவங்களுக்குரிய அந்த ரெகனைசேஷன்ஸ் வந்து பெற்றுத்தருதல் வந்து சமூக ஜஸ்டிஸ். நன்றி. மீண்டும் ஒரு தலைப்பை சந்திப்போம்.